இப்போ ஒரு சன்னியாசி அல்லது ஒரு சித்தர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க இந்த குடும்ப வாழ்க்கை, இங்கே உள்ள வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய சித்தர்கள் வந்து மனைவியோட இருந்திருக்காங்க. இப்போ நம்ம வசிஷ்டர் குகைக்கெல்லாம் நம்ம போகிறோம். நான் நிறைய Alpha சித்தர்களை இமயமலையில் கூட்டிகிட்டு போகிறேன். வசிஷ்டர் குகைக்கு போகும்போது பக்கத்துலேயே அருந்ததியோட குகையும் இருக்குது. அவர் கூடவே அவரோட மனைவி அவங்க இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சித்தரையும் பார்த்தீங்கன்னா அவங்க கூட மனைவின்ற ஸ்தானத்தில் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களும் ஒரு சித்தராக தியானம் செஞ்சுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. பட் குடும்பத்தை விட்டுட்டு நம்ம எப்படி சொல்கிறோம்னா, இப்போ நம்ம வந்து இங்கே மொத்தமாக ஒரு குடும்பம் இருக்குது, சொந்தக்காரங்க இருக்காங்க, மாமியார் மாமனார் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்கங்கும்போது இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு குடும்பத்தோட நம்ம இருக்கோம், சம்சாரத்தில் இருக்கோம்னு சொல்லக்கூடியது. சன்னியாசிங்கும்போது இந்த மாதிரி ஒரு ருட்டீன் எல்லாம் இல்லாமல் இப்போ அவங்க மட்டும் இருக்காங்கன்னா அவங்க எழுந்த உடனே அவங்களுக்கு வேற எந்த பொறுப்புகளும் கிடையாது. அவங்க போனோமா, குளிச்சோமா, செஞ்சோமா, இல்லை முகங்கழுவுனோமா, தியானம் பண்ணோமா, அவ்வளோதான். அன்றாட உணவு மட்டும் தேடிக்க வேண்டியதுதானே தவிர வேற எந்த வேலையும் இல்லைன்னா நீங்கள் நாள் முழுக்க தியானம் பண்ணலாம், மந்திரங்கள் சொல்லலாம், அமைதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இது அவங்களுடைய வாழ்க்கை. அவங்க தேர்ந்தெடுத்து தான் அதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இங்கிருந்து சம்சாரம்ங்கிற கடலை தாண்டி விட்டுட்டு அவங்க போகிறாங்க. அவங்களால பண்ண முடியுது. ஸோ இது ரொம்ப உயர்ந்த நிலை, இதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த பெண்ணை பார்த்தோம்னா இவ்வளோ பிரச்சனைகள் அந்த சம்சாரத்தையே தாங்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு அரை மணி நேரத்தை வந்து ஒதுக்கி தியானம் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் துறந்து முற்றும் துறந்த முனிவராக சித்தராக போய் ஒரு காட்டில் இருந்து நாள் முழுக்க தவம் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும், கடவுள் அனுகிரகம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இந்த பெண் கஷ்டப்பட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஒதுக்கி பண்ணுறாங்க, குறைவான நேரம். ஆனால் அந்த நேரத்தை வீணடிக்க கூடாதுன்னு ரொம்ப மும்முரமாக உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. இப்போ கடவுளுடைய ஸ்தானத்தை நினச்சி பாருங்க. அவர் வந்து அங்கேருந்து ரெண்டு பேரையும் பார்க்கும்போது யாரை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார்? அந்த சித்தரையா, முனிவரையா, அல்லது இந்த பெண்ணையா? என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த பெண்ணை தான் அதிகமாக கடவுள் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவ்வளோ பொறுப்புகளுக்கு நடுவில் ஒரு அரை மணி நேரமாவது நான் கடவுளை நினைக்கணும், தியானம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும், ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்க. இப்போ அவர் எல்லாம் துறந்துட்டு போனப்புறம் நாள் முழுக்க அது பண்ணுறது வந்து சுலபம் இல்லையா? அப்படி யோசிச்சு பார்க்கும்போது நான் இந்த பெண்ணுக்கு அதுதான் சொன்னேன், நீங்கள் பண்ணுற அந்த அரை மணி நேர தியானத்திலே உங்களுக்கு எல்லா புண்ணியமும் கிடைக்கும், ஆசீர்வாதமும் கிடைக்கும். நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் ஒரு மிகப்பெரிய சித்தர் தான்.